வணக்கம், நான் உங்கள் சரவணன். நேற்று நம்ம zomato பற்றி பார்த்தோம். zomato எப்படி அதில் வந்து ஓப்பன் பண்ணி நம்ம எப்படி zomato ஜாப்பில் ஜாயின் பண்ணுறது அப்படின்னு நேற்று பார்த்தோம். அந்த ஆப் ஓப்பன் பண்ணிட்டு அதில் ப்ராசஸ்லாம் கேட்பாங்க, அது எல்லாமே நம்ம எப்படி அப்லோடு பண்ணோம் அந்த விஷயம் எல்லாமே பார்த்தோம். இப்போ என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, அந்த முதல்ல அப்லோடு பண்ணோடனே கடைசி எல்லா ப்ராசஸும் முடிஞ்ச பிறகு அவங்க zomato சைடில் உங்களை வந்து பே பண்ண சொல்லுவாங்க. எவ்வளோ பே பண்ண சொல்லுவாங்க பார்த்தீங்கன்னா, தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் ரெண்டு இது வச்சுருக்காங்க. தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் அப்புறம் thousand four hundred. Thousand two ஹண்ட்ரட்னா full amount நீங்கள் பே பண்ணிடணும். ஸோ அதோட எதுவும் கிடையாது. தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட்ன்னும் போது ஃபைவ் ஹண்ட்ரட் முதல்ல முதல்ல நீங்கள் பே பண்ணணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வீக்லி ஏர்ன் பண்ணும்போது, ஸோ வீக்லி வீக்லி தான் சேலரி, மந்த்லி சேலரி கிடையாது. Weekly weekly salary Monday Monday உங்களுக்கு அக்கௌண்ட்டில் வந்து கிரெடிட் ஆகிடும். அப்போ வந்து மீதி பேலன்ஸை வந்து அவங்க ஒரு ஃபோர் வீக்ஸ் வந்து டெபிட் பண்ணி அதில் வந்து அவங்க மைனஸ் பண்ணிப்பாங்க. அந்த தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரடுக்கு அந்த தௌசண்ட் டூ ஹண்ட்ரடுக்கு என்ன கொடுப்பாங்க பார்த்தீங்கன்னா, ஒரு பே zomato bag, so இது மாதிரி ரெண்டு டிஷர்ட்டு தருவாங்க. ஸோ அதில் அந்த அந்த தௌசண்ட் டூ ஹண்ட்ரடுக்கு இவ்வளோ தான், வேறு ஒன்றும் கிடையாது. அதுக்கப்புறம் நீங்கள் அந்த எல்லாத்தையும் அப்டேட் பண்ணிவிட்டு அந்த ஆப் உள்ளே போனீங்கன்னா அந்த ஆப் எப்படி இருக்கும் அப்படின்னு நான் காமிக்கிறேன். அது உள்ளே என்னென்ன ப்ராசஸ் பண்ணணும்னு நான் காமிக்கிறேன், சரிங்களா?